ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இனிமேல் வந்து அடிக்கடி லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். உங்களுக்கு ஷார்ட்ஸுக்கு கொடுக்குற சப்போர்ட்டை லாங் வீடியோக்கும் கண்டிப்பாக கொடுங்க. இன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மீன் குழம்பு தான். இது சண்டே எடுத்த வீடியோ. காலையிலே மீன் வாங்கிட்டு வந்தால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம லேட்டாக போக போக இங்கே மீன்லாம் வந்து கொஞ்சம், அதாவது மிஞ்சி போனது அப்படி தான் தருவாங்க. ஒரு பத்து மணிக்கு மேலே பன்னெண்டு மணிக்கு மேலே போயிட்டால் இங்கே மீனே கிடைக்காது. அதனால் காலையிலே போய் வாங்கிட்டு வந்து கழுவிட்டாங்க அம்மாவே. அதை சுத்தம் பண்ணி வறுவலுக்கு தனியாகவும் குழம்புக்கு தனியாகவும் பீஸ் போட்டுருவாங்க. நம்ம மீன் குழம்பு வந்து சாதாரண எண்ணெய் சட்டியில் வைக்கிறத விட மண் சட்டியில் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். அதனால நாங்கள் எப்போவுமே வந்து மண் சட்டியில் தான் வைப்போம். அதில் முதல்ல விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூட இல்லை அது கூட வந்து நல்லெண்ணெயோ இல்லை கடலெண்ணெய் ஏதாவது ஒரு எண்ணெய் ஊற்றி அதில் வெந்தயம் வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் தக்காளி போட்டு வதக்குங்க. புளிக்குழம்புலையும் மீன் குழம்புலையும் இந்த மாதிரி விளக்கெண்ணெய் விட்டு வதக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும் அதோட டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் தேங்காய், வெங்காயம், தக்காளி திரு திருவி வச்சுக்கோங்க. தேங்காவை திருவி இது மூணையும் சேர்த்து அரைச்சி இதையும் இது கூடயே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் யாரெல்லாம் மீன் குழம்பு இப்படி வைப்பீங்க, இல்லை உங்கள் வீட்டில் எப்படிலாம் வைப்பீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் மண் சட்டியில் வைப்பீங்களா, இல்லை சாதாரணமாகவே எண்ணெய் சட்டிலையா, இந்த மாதிரி நீங்கள் எதில் வைப்பீங்கன்றதை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான புளி எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் மீன் குழம்பு வைக்கும்போது பழைய புளி கொஞ்சம் புது புளி கொஞ்சம் போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் தனியாக இருக்கும். ஒன்று பழைய புளி மட்டும் போட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி ரொம்ப புளிப்பாக இருக்கும். இது ரெண்டையும் சேர்த்து போடுறதுனால இது வந்து ஒரு விதமான சுவை கொடுக்கும். இதை நம்ம நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதெல்லாம் வதக்கணும் இல்லையா, அதில் லைட்டாக அதில் வந்து மஞ்சத்தூள் வேணுன்ற அளவு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால எங்கள் வீட்டில் எப்போவும் ஒரு ஸ்பூன் மல்லி மல்லித்தூள் மட்டும் சேர்ப்பாங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த புளி, அதை வந்து இது கூடவே ஊற்றி இப்போ நம்ம சைடில் வந்து வறுவல் பண்ணுறதுக்கும் ரெடி பண்ணலாம். பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து வறுவலுக்குன்னு எடுத்து வச்சிருந்த மீன் குழம்புக்கு தனியாக, வறுவலுக்கு தனியாக. வறுவல் இப்போ குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறமா மாங்காய் போடுங்க. மாங்காய் போட்டிங்கன்னா மீன் குழம்பு இன்னும் இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த மாங்காய் வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் போடுங்க. மாங்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா மீன் போட்டு இறக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அதை முன்னாடியே போட்டிங்கன்னா மீன் வந்து கரைஞ்சிரும். அதனால் மாங்காய் போட்டு லேட்டாகவே இறக்கிக்கோங்க. இப்போ நம்ம வறுவல் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாமா? நம்ம திருவி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய், அதில் கொஞ்சமாக வந்து சோம்பு, அப்புறமா மிளகாத்தூள், இஞ்சி, பூண்டு, கொஞ்சமாக மிளகு, இதில் ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அது கூடவே வந்து லைட்டாக கொத்தமல்லி போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. நாங்கள் கருவேப்பிலை பொடி போட்டிருந்தோம் இல்லையா, அந்த பொடியும் இதில் போட்டுக்குவோம். ஏன்னா அது வந்து வேறு மாதிரி டேஸ்ட் கொடுக்குன்றதுனால இதை நல்லா போட்டு பெசரிட்டு நல்லா அதை வந்து அதை அப்படியே ஊற வச்சுருங்க அந்த மீன். அப்போ தான் வந்து அதில் இருக்கிற சாந்தெல்லாம் வந்து மீனுக்குள்ளே போய் டேஸ்ட் கொடுக்கும். இல்லைன்னா உங்களுக்கு அதோட டேஸ்ட் வந்து சப்புன்னு தான் இருக்கும். அந்த மாதிரி குழம்பு வச்சதுக்கு அப்புறமுமே லோ கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டு பாருங்களேன், உங்களுக்கு அந்த டேஸ்ட் தெரியும். பார்த்திங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. அதே மாதிரி வறுவலும் ஒரு சைடில் போட்டு எடுத்தாச்சு. அந்த கருவேப்பிலை பொடி போட்டோம் இல்லையா, அதோட டேஸ்ட் வந்து தனியாக காட்டுச்சு.
நல்லா மீனை ஊற வச்சு வறுத்து எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் சண்டே அன்றைக்கி என்ன ஸ்பெஷல் எல்லாம் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் உங்களுக்கு மீன்னா ரொம்ப பிடிக்குமா, இல்லை மட்டன் பிடிக்குமா, இல்லை சிக்கன் சாப்பிடுவீங்களா? எங்கள் வீட்டில் மீன் தான் அடிக்கடி எடுப்பாங்க. சிக்கன் மட்டன்லாம் கம்மி தான். சிக்கன் வந்து தம்பி மட்டும் சாப்பிடுவான் அப்படின்றதுனால. அப்புறம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.